வணக்கம், நான் Nilavenba organic farm லேருந்து மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படுன்றதை மறந்துடாதீங்க. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மாம்பழம் சீசன் வந்துருச்சு. ஸோ மாம்பழங்கள் இயற்கையாக விளையிற மாம்பழங்கள் இயற்கையாக பழுக்க வைக்கிற முறையில் எல்லாத்துக்கும் போன வருஷத்துலேருந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த வருஷம் மாம்பழம் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றின பதிவு தான். நம்ம இப்போ என்ன ஸ்ப்ரே பண்ண போகிறோம்னா, மாமரத்துக்கு எல்லாத்துக்குமே பஞ்சகவ்யா ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பஞ்சகவ்யாவை நிறைய பேர் இயற்கை விவசாயம் செய்கிறவங்க பஞ்சகவ்யா ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு தயங்குறதுக்கு காரணமே அதில் வந்து சாணம் அந்த இதெல்லாம் வந்து தேங்கி இருக்கும், கடைசியில் அது ஃபில்டர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு சொன்ன ஐடியா ஒருத்தர் கொடுத்தது என்னன்னா, சங்கர்லிங்கம் சார் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி ஒரு பேக் விற்கிது, அந்த பேக் வாங்கிக்கோங்க. அந்த பேக்ல அவர் ஒரு ப்ரொசீஜர் சொன்னாரு. ஸோ அது செய்யறதுக்குமே டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இதுலயே நாங்கள் ஊற்றி ஃபில்டர் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதில் ஊற்றி ஆட்டோமேட்டிக்காக இது டபுள் ஃபில்டர் மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை அந்த ஸ்ப்ரேயரில் கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு அடைப்புமே ஸ்ப்ரேயருக்கு வராது. ஸோ பஞ்சகவ்யா எதுக்கு கொடுக்குறதுனா, வந்த நோய் போக்கும், வர வர நோய் தடுக்கும். ஸோ அதாவது என்னன்னா, நல்லா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பஞ்சகவ்யா உருவாக்கி கொடுக்கும். நல்லா ஆரோக்கியமா இருந்தாலே பூச்சி தாக்குதல் இருக்காது. ப்ளஸ் காயும் ரொம்ப அருமையான டேஸ்ட்ல இருக்கும். இதுக்கு சேர்க்கிற தயிர், பால், கோமியம், நெய் எல்லாமே வந்து கண்டிப்பா நம்ம காயில இறங்கி ரொம்ப அருமையான சுவையை கொடுக்கும். வாங்கி பயன்படுத்துங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா ஃபியூச்சர்ல இன்னும் ஒரு மாசத்துல மாம்பழம் ஸ்டார்ட் ஆயிடும். வாங்கி எல்லாருமே சாப்பிடுங்க. இயற்கையான மாம்பழங்கள் சாப்பிடக்கூடிய விஷயத்தை நான் செஞ்சு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.